வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் தொகுதி பங்கீட்டில் மிகப்பெரிய ட்விஸ்ட் வைத்த முதலமைச்சர் stalin.
திமுக
மட்டும் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடப் போகிறது தெரியுமா? வெளியான மிக முக்கிய தகவல். இதை பற்றின முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றனர்.
அந்த வகையில்
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் நீடித்த அதே கூட்டணி கட்சிகளே தற்போது திமுக கூட்டணியில் நீடிக்கின்றன.
குறிப்பாக
மேலும் சில புதிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இணைந்து வருகின்றன.
இந்த நிலையில்
2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமான திட்டங்களை தீட்டி வருகிறார்.
அந்த வகையில்
தனது கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீட்டில் புது வியூகத்தை வகுத்திருக்கிறார் முதலமைச்சர் stalin.
அதாவது
2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் 66 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றார்கள்.
இந்த நிலையில்
2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த எண்ணிக்கையை 30க்குள் முடக்க திமுக தலைமை வியூகம் வகுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற 66 தொகுதிகளில் திமுக கூட்டணியில் இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்ட 6 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது.
அதேபோல்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் 6 தொகுதிகளில் போட்டியிட்டு 2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது.
அந்த தொகுதிகளில்
அதிமுக வேட்பாளர்களை எதிர்த்து களமிறங்கினர். ஆகையால் மீதமுள்ள 8 தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளர்களே வெற்றி பெற்றனர்.
அதேபோல்
விசிக போட்டியிட்ட 6 தொகுதிகளில் 4 தொகுதிகளில் வெற்றி பெற்று மற்ற 2 தொகுதிகளில் அதிமுகவிடம் வீழ்ந்தது.
இதேபோல
காங்கிரஸ் ஒதுக்கப்பட்ட இடங்களில் 6 தொகுதிகளில் தோல்வியை தழுவ அந்த தொகுதிகளையும் அதிமுகவே கைப்பற்றியது.
இதனால்
சென்ற முறை கூட்டணி கட்சிகள் தோல்வியடைந்த தொகுதிகளில் இந்த முறை திமுகவே நேரடியாக களமிறங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கவும் திட்டம் தயாராகி வருகிறது.
ஆனால்
வெற்றி பெறும் தொகுதிகளை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு கூடுதலாக தொகுதிகள் ஒதுக்கக்கூடாது என்பதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது.
அதன்படி
இந்த முறையும் காங்கிரஸ் கட்சிக்கு 25 தொகுதிகளும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு மொத்தம் 40 தொகுதிகளும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தொகுதிகளை விட 2 தொகுதிகளை கூடுதலாக கொடுக்கவும் திமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
விசிகவிற்கு மேலும்
மதிமுக மற்றும் புதிதாக இணையுள்ள கட்சிகளை 2021 போலவே உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்கும் முடிவை திமுக தலைமை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன் மூலம்
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் போலவே இந்த முறையும் திமுக மட்டுமே தனித்து 165 முதல் 170 தொகுதிகளில் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது.
2026
சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தற்போது தொகுதி பங்கீடுகள் வரை திட்டங்களை தீட்டி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.